ஹாய், இந்த வீடியோவில் ஒரே ஒரு கெட்ட, அதை நீங்கள் கெட்ட வார்த்தைங்க இருக்கு. So if you're sensitive person, மேற்கொண்டு இந்த ரீல் பார்க்காதீங்க. டாக்ஸ் இஷ்யூவில் ஃபர்ஸ்ட் ஆர்குமெண்ட், டாக் லவர்ஸ் திருப்பி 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 சொல்கிற விஷயம், இதுங்க வாயில்லாத பிராணி, பின்ன என்ன சூத்தால கடிக்குதா, சூத்தால சாப்பிடுதா? அதுக்கு வாய் இருக்குங்க, அது வாயால தான் கடிக்குது, வாயால தான் சாப்பிடுது. உங்க கண்ணுக்கு தெரிலனா either you're in denial or you need an eye checkup. Stray டாக்ஸால ஏகப்பட்ட கான்ட்ரிபியூஷன் இருக்கு சொசைட்டிக்கு. அது கடிக்கிற ஒவ்வொரு நபரும் சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் செஞ்சுட்டு இருக்கிற நபர் தான். ஸ்விக்கி பர்சனா இருக்கட்டும், மெக்கானிக்கு, பிளம்பரு, போற வரவன், நடக்கிறவன், துப்புரவு தொழிலாளர்கள். It's crazy the number of people it has bitten. அந்த டாக்ஸ் எல்லாம் கடிச்சிருக்கிறதும், வேலை இழந்திருக்கிறதும், அவங்க உயிர் இழந்திருக்கிறதும், அவங்க எல்லாம் சொசைட்டி கான்ட்ரிபியூட்டர்ஸ் தான். Active on ground society contributors தான் அதுங்கெல்லாம் கடிச்சு டேமேஜ் பண்ணுதுங்க. உங்களுக்கு இளகின மனசுனா சொசைட்டில 1000 நீட்ஸ் இருக்கு. ஓல்டேஜ் ஹோம்ஸ் இருக்கு, ஆர்ஃபனேஜஸ் இருக்கு. எங்க வேணா போய் நீங்க உங்க டைம் மணி எல்லாம் யூஸ்ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம். இது ஒரு சொசைட்டல் மெனஸ்ன்னு தெரிஞ்சு நீங்க கொரோனாவை காப்பாத்துன்னு சொல்ற மாதிரி இருக்குது. எக்ஸ்ட்ரீம் டாக் லவர்ஸ் எல்லாம் திருத்துறது கொஞ்சம் கஷ்டம். பட் போச்சே வரைச்சு சும்மா ஒரு பிஸ்கெட் கொடுக்கறது, ஒரு டீ ஷாப்ல நீங்க நிக்கும் போது ஒரு டாகை பார்த்தா அப்படியே ஒரு ஜஸ்ட் ஒரு பன் கொடுக்கறது, அதெல்லாம் ப்ளீஸ் நிறுத்திடுங்க. எனக்கு தெரியும் நீங்களாம் பார்டர் லைன் டாக் லவர்ஸ் தான், அப்படியே தீவிர டாக் லவர்ஸ் கிடையாது. பட் சொசைட்டிக்காக அந்த டாகை பார்க்கும்போது அந்த பன், குட்டி ஒரு பன் கொடுக்கறது, ஒரு பிஸ்கெட், அண்ணா ஒரு டைகர் பிஸ்கெட் கொடுங்க, ப்ளீஸ் ஸ்டாப் that.
பாடகி மற்றும் பிக் பாஸ் பிரபலமான சுசித்ரா அவர்கள் தெருநாய் பிரச்சனைக்காக தொடர்ந்து பேசி வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். முன்னதாக வெளியிட்ட வீடியோவில் கூட தெருநாய்கள் தொல்லை பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. அரசாங்கமே முதல் முறையாக உருப்படியாக ஒரு விஷயத்தை செய்ய முன்வந்தாலும் கூட இந்த டாக் லவர்ஸ் மனுஷ விரோதிகளா இருக்காங்க, இவங்களையும் ஒரு சாக்கு மூட்டையில போட்டு மார்ஸ்ல தூக்கி போடணும் என சுசித்ரா பேசியிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் நாய் பிரியர்களை அவதூறாக பேசி வெளியிட்ட வீடியோ காட்சிகள் தற்போது இணையத்தில் பெரிதும் கவனம் பெற்று வருகிறது. அதில் அவர், டாக் லவர்ஸ் நீங்க நாய்களுக்கு பிஸ்கட் மற்றும் உணவு கொடுப்பதை நிறுத்துங்கள். உங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சா ஓல்டேஜ் ஹோம்ஸ் மற்றும் அனாதை ஆசிரமங்களுக்கு போய் ஏதாவது நல்லது செய்யுங்க என பாடகி சுசித்ரா நாய் பிரியர்களை ஆவேசமாக பேசியுள்ளார். மேலும் இவர் வெளியிட்ட வீடியோவுக்கு பலரும் ஆதரவு மற்றும் எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகிறார்கள்.